அடுத்த செய்தி திருச்சி சம்மந்தப்பட்ட செய்தி தான். திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியான காந்தி மார்க்கெட், 200வது வார்டு காந்தி மார்க்கெட்டு, அங்கே கிட்டத்தட்ட ஒரு 5000 லிட்டர் கொள்ளளவு உள்ள தண்ணி தொட்டி இருக்கிறது. வேங்கை மயில் மாதிரி ஒரு சம்பவம். அந்த தண்ணீர் தொட்டியில் மர்மமான நபர்கள் மர்மமான கவரில் ஏதோ வீசிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் செய்தி வந்திருக்கிறது. அந்த பகுதி கவுன்சிலர் வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ உணவு கழிவு அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் அதுக்கு வந்து ஒரு சப்பக்கட்டு கட்டி அந்த தொட்டியை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அந்த தொட்டியை சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய பல பகுதி மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு வந்து பிளாஸ்டிக் கவர்லேருந்து ஒரு மனித மலம் தான் அப்படின்னு சொல்லி அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் கவுன்சிலர் வந்து அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு ஒரு எதிர்வாதத்தை வைத்துக்கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஏன்னா இதை வைத்துக்கொண்டு ஒரு பொய்யான செய்தியை சில பேர் பரப்புறாங்க, அது மனித மலம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு வீடியோ அது ஆதாரம் வச்சு பல விஷயங்களை பேசுகிறாங்க, அது வந்து உண்மை இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் சேலம் ஆத்தூரில் டாஸ்மாக் பாரில் கள்ளச்சாராயம் வைக்கிறாங்க அப்படின்னு அவர் வந்தவரே அவரே பாக்கெட்டில் எடுத்து வச்சுட்டு அதை வீடியோ எடுத்து மீடியாக்களுக்கு அனுப்பி டாஸ்மாக்லேயே கள்ளச்சாராயம் வைக்கிறாங்கன்னு ஒரு பொய் செய்தியை பரப்புனார் அப்படின்னாங்க. ஆரம்பத்தில் அதை திமுக அப்படின்னு அதிமுக குற்றம் சொன்னார். இல்லை இல்லை, அவர் அதிமுகலேயே பொறுப்பில் இருந்திருக்காருன்னு சொல்லி டிஎம்கே ஐடி விங்கள் கூட ஆமத்தம் பங்காளி கட்சிகளே ஏதோ ஒன்று இருக்கிறாரு, அது அங்கே வேலை செய்வதிலே மாட்டி விடுறதுக்காக பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை கள்ளச்சாராயமே தமிழ்நாட்டில் இல்லையா அப்படின்னு நம்ம நம்பாமல் இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எத்தனை பேர் கள்ளக்குறிச்சியில் இறந்து போனாங்க, மரக்காணத்தில் எத்தனை பேர் இறந்து போனாங்க, செங்கல்பட்டு எத்தனை பேர் இறந்து போனாங்க. அதை காய்ச்சியவர்களுக்குமே ஊக்கத்தொகை போல கொடுத்தது அந்த 50,000 கொடுத்தது அந்த விஷயத்தை பார்க்குறோம். 10 லட்சம் குடிச்சிட்டா யாரும் அந்த பகுதி மக்கள் வந்து கேஸ் கூட இப்போ ஃபைல் பண்ண முடியாத அளவுக்கு பார்த்து கொண்டார்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தோம். அடுத்து நீங்கள் சொல்றது வேங்கை வயல் போன்ற சம்பவம் திருச்சியில் காந்தி மார்க்கெட் பகுதியில் நடந்திருக்கு. அது அப்படி இல்லைன்னு அங்கே இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர் சொல்கிறார். இப்போ அவங்க அப்படி தான் சொல்லி ஆகணும். 2 வருஷமாக ஒரு கேஸ் அவங்களால முடிக்க முடியல. என்னன்னா, வேங்கை வயலில் மலம் கலந்திருக்கிறது, அந்த தண்ணீரை பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவர்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்கன்னு ஒரு குரூப் சொல்கிறாங்க. இப்போ விசிகால இருக்கக்கூடிய ஒரு ஏற்கனவே நான் முந்தைய செய்தியில் சொன்ன பாரு, நீல சந்திரகுமாருங்கிறவர் அவங்க யாரும் அப்படி குடிக்கலை அப்படிங்கிறாங்க. இந்த நீரெல்லாம் அது அந்த நீர் மலம் கலந்த நீர், அதை ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்க வேண்டும், அதுதான் ஆதாரம். அவசரம் அவசரமாக அந்த நீரை வெளியேற்றியது அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையும் அவங்களும் அழுத்தம் கொடுத்து தான் அப்படின்னு இப்பொழுது விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்டவர்கள் பேசுகிறாங்க. அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ பார்வையிலேயே அந்த நீர் அகற்றப்பட்ட வீடியோ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சமூக வலைதளங்களில் கூட விஷயம் வந்துட்டு, அதாவது ஒரு சம்பவம் இது வந்து எத்தனை பரிமாணங்கள் இருக்கு பாருங்க. உண்மையிலேயே அங்கே யார் நடந்தது, என்ன நடத்தினார்கள், உண்மையிலேயே மலம் கலக்கப்பட்டதா, அப்படி மலம் கலக்கப்பட்டிருந்தால் யார் மலம் கலந்தது, எடுத்தவன் மலம் கலந்ததாக இப்ப குற்றச்சாட்டு உங்களுடைய சொல்லியிருக்கீங்களே, இந்த அப்படின்னா இந்த கால் ரெக்கார்டு வீடியோ ரெக்கார்டெலாம் வச்சிருக்கீங்க. இதை வந்து அந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்ட உடனே இது உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்படின்னா ஏன் அது சம்பந்தமாகலாம் நீங்கள் வந்து சரியான ஒரு விசாரணை அதை வைத்து ஏன் தொடங்கி இருக்கக்கூடாது? அப்படி இந்த உண்மை அப்போவே அதை வந்து உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்கலாம். இப்போ வந்து அவசர அவசரமாக நீங்கள் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கீங்க. அந்த குற்றப்பத்திரிகை வைத்து அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விசிகாவும் சிபிஐ என்கொயரியே வேணும் அப்படின்னு ஆரம்பத்திலே நம்ம சிபிஐ என்கொயரி வேணும்னு நம்ம கேட்டிருந்தோம். ஏன்னா இவர்கள் குற்றவாளியை கண்டுபிடித்து விட்டார்கள், அது யாருன்னு சொல்லாமலே மூடி மறைக்கிறார்கள் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு பார்வையாகவும் இருந்ததுங்கிறது ஒரு பக்கம். பரந்தூர் விமான நிலையம் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக விஜய் வந்தாரு. அதே போல வேங்கைவேலுக்கும் அவர் வர இருந்த நேரத்திலே அவசரம் அவசரமாக அதற்கு முன்பு நீதிமன்றத்தில் தனக்கு கால அவகாசம் வேணும்னு கேட்ட காவல்துறை அவசரம் அவசரமாக குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணது. அந்த 3 பேர் யார் இந்த வீடியோ எடுத்து ஃபஸ்ட்டு இது பண்ணானோ அவனையே குற்றவாளி ஆக்கி இது பண்ணாங்க. அது உண்மையா இல்லையாங்கிறது அடுத்த கட்ட விசாரணையில் தெரியலாம். அந்த விசாரணை எப்போ முடியும்னு நமக்கு தெரியல. ஆகவே இந்த மலம் கலக்கிற இந்த மோடஸ் ஒப்பராண்டி இருக்குல்ல, இதுக்கு வந்து எண்ட்லெஸ். இப்போதைக்கு இதை கண்டுபிடிக்க முடியாது. இது போன்ற தவறுகளை நம்ம இழைத்தோம்னா இப்போதைக்கு இந்த போலீஸ் வந்து இது ரொம்ப சென்சிட்டிவ்ங்கிறதுனால அரசும் இது வெளியில தெரியாம மூடி மறைக்கும் அப்படிங்கிற தைரியத்தினால இது போன்ற this type of crimes வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டதை பார்க்குறோம். நாமக்கல் பகுதியில் பார்த்தோம்னா ஒரு சத்துணவு கூடத்திலேயே மலத்தை அப்பி வச்சிருந்த, ரோட்டில் சுவத்துலலாம் அப்பி வச்சிருந்த அந்த விஷயத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறம் சாணி கரைச்சது அந்த இதே புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அறந்தாங்கி பக்கத்தில் ஒரு இடத்துல கரைச்சி வச்சு பார்க்குறோம். திருவள்ளூர் பழக்கத்தில் ஒரு பள்ளியுடைய பூட்டு கேட்டில் வந்து மலத்தை அப்பி வச்சிருந்த அந்த விஷயத்தை பார்க்குறோம். இவ்வளவு எவ்வளவு கொடூரமாக இந்த சம்பவங்கள் எல்லாம் அவங்க செய்கிறாங்க. காரணம் என்னன்னா இந்த அரசுடைய கையாளாகத்தனத்தை புரிந்து கொண்டிருக்கிறார். யார் இந்த குற்றம் செய்பவன்? சரி, இந்த குற்றச்செயலை செய்கிறவன் ஒரு பர்வெட்டட் மைண்ட் இருக்கிறவன் தான். ஏன்னா மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய அந்த குடிநீரில் மலத்தை கெடுக்கிறான்னா அவனுக்கு எப்படிப்பட்ட மனசு இருக்கணும்? அவன் ஏன் அவனுக்கு அப்படி பர்வெட்டட் மைண்ட் இருக்கிறவனுக்கு எப்படி இந்த தைரியம் வருதுன்னா இந்த அரசு வந்து நம்மளை கண்டுபிடிக்காது அப்படிங்கிற தைரியத்தில் இது பண்ணுறான் அப்படிங்கிறதுனால தைரியமாக இருக்கிறான்.
2 வருஷம் ஆகும் குறைஞ்சபட்சம்.
இது வந்து ஆளும் அரசனுடைய ஆளுமை. இவங்க சொல்கிறாங்களே பெரியார் என்ற பெருநிரப்பு, ஸ்டாலின் என்ற ஆளுமை, இப்படின்லாம் உருட்டுறாங்களே, அதெல்லாம் இல்லை.
பெரியார் மண்ணிலே ஜாதி இல்லை இருக்குதுங்கிறது தெரியுது. பெரியார் மண்ணிலே சமநீதி சமூக நீதி இல்லை புருவாயிடுச்சு. இப்போ இருக்கக்கூடிய முதல்வருக்கு ஆளுமை இல்லை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் காட்டுது. இது வந்து சமூக நல்லிணக்கத்திற்கு, இவங்க சொல்கிறாங்க சமூக நல்லிணக்கத்தை பேணி காக்கிறதுல இந்தியாவுக்கே தமிழகம் தான் முன்னோடியாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னு முகத்தில் அரைஞ்சது மாதிரியான செய்தி தான் இந்த செய்தி.